ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி சீரிஸ் பார்த்துட்டு வரோமா. அதில் ரவா உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை போட்டுட்டேன். இப்போ வந்து ரவை வறுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம். இது ஒரு கிலோ ரவாக்கு நம்ம வந்து சர்க்கரை எவ்வளோ எடுக்கிறோம்னாக்கா ஒரு கிலோ எடுத்துக்கணும். இது இரநூறு கிராம் கப்பு, இதில் அஞ்சு கப்பு அடித்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் தான் அடிச்சுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இதை நெய்யில் வறுக்கணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். நெய் வந்து நமக்கு உருக்கி வச்சுருக்கேன், இதில் ஊற்றி பிடிக்கிறதுக்கு. இப்போ வந்து மிக்சியில் வந்து என்ன பண்ணுறோம், சர்க்கரையை அடிச்சுட்டு வந்துடுவோம். ஏற்கனவே சர்க்கரை அடித்த டப்பா தான் இது, மிக்சி தான். ரவா உருண்டைக்கு ஒன்று ரெண்டு மூணு போட்டிருக்கேன். மூணு அடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு அடிக்கு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நம்ம மூணு கப்பு இதில் அடிச்சிருக்கோம். இப்போ மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நாலாவது அஞ்சு நல்லா நைஸாக அடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை அதில் போட்டு, இந்த ரவா வறுத்து வச்சோம்ல, அந்த இந்த சர்க்கரையில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கோங்க. நல்லா இந்த சர்க்கரையும் இந்த ரவாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நெய்யை பொரித்து இதில் நீங்கள் போடணும். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா ரவையும் சர்க்கரையும் நல்லா மிங்கிள் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. இதில் வந்து பால் பவுடர் கூட ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். அதே போடலாம், நான் தான் போட மாட்டேன். அது போட்டால் நல்லா தான் இருக்கும்னுவாங்க, நான் போடுறதில்ல உருண்டைக்கெல்லாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அடியில் சர்க்கரை பார்த்தீங்கன்னா வெயிட்டாக தெரியும் நமக்கு, ரவா வந்து லேசாக தெரியும். இது பாருங்க. அதனால் எல்லாத்தையும் ஈவனாக மிங்கிள் பண்ணிவிட்டு வாயில் போட்டு பாருங்கள், சர்க்கரை எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சான்னு.
அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நெய்யை நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து போட்டுங்க. பார்த்தாலே தெரியும், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இது ரொம்ப செவர விட்றாதீங்க, மாவு கலருக்கே இருந்தால் போதும். இந்த முந்திரி பருப்பை நம்ம வந்து நல்லா இதில் கிளறி விட்டுக்கலாம் கரண்டியில். கொஞ்சமாக நெய் வந்து அங்கே சூடு பண்ணியிருக்கோமா, இங்கே நெய் கொஞ்சமாக நல்லா கலரிட்டு எல்லாம் ஈவனாக முந்திரி பருப்பு வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. உருண்டை எல்லாத்துக்கும் வர மாதிரி கலந்துட்டு கொஞ்சம் பவுலில் இப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு பிடிக்க வராது. இது மட்டும் போட்டுட்டு இந்த நெய் சூடாக இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த மாவுல பொரியும். இந்த மாதிரி ஊற்றும் போது பொரியுது பாருங்க, இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நெய்யை ஊற்றி சுடுவோம். அதனால கொஞ்சம் கரண்டியில் விரவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பாசிப்பருப்பு லட்டு வந்து பண்ணியிருக்கோம். அதுலேயும் இந்த மாதிரி தான் நான் மெத்தட் சொல்லியிருப்பேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருந்தாலும் புதுசாக பார்க்குற ரவா வீடியோ முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா அதுக்காக உங்களுக்கு முன்னாடி காமிச்சிடுறேன். இதுக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்தே உங்களுக்கு சொல்லிடுறேன். நல்லா வந்து க கொஞ்சம் சூடு ஆறினோன்னா நல்லா அப்படி எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் சூடோடையே பிடிச்சிருங்க, ரொம்ப வந்து நம்ம ஆற வச்சா பொடிப்படாது. இப்படி எடுத்துட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ இந்த சைஸ் போதும்னா இந்த சைஸோடு நிறுத்திக்கோங்க. இந்த முந்திரி பருப்பெல்லாம் கொஞ்சம் பொடி பண்ணியே போட்டுக்கோங்க. தீபாவளி வந்துருச்சு, அங்கங்கே வே இது வெடி சத்தம் கேட்குது. நான் இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன், இதில் தான் அரேஞ்ச் பண்ணிக்க போகிறேன்.
இந்த மாதிரி மாவு வந்து சூடாக இந்த பாருங்க பொரியிற மாதிரி நெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய தேவைப்படும். நெய் போட்டிங்கன்னா ரவை உருண்டை நல்லா டேஸ்ட். இது ஃபுல்லாக உருட்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு கிலோ ரவாக்கு உருட்டி முடிச்சிட்டோம். இது வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்புங்கிறனால இதில் ஃபுல்லாக வைக்கல நான். ஏன்னா இது இப்படி ப்ரெஸ் பண்ணி மூடுறதுனால மிச்சத்தை இதில் வச்சுருக்கேன். நமக்கு ஒரு ஆறு ஐம்பத்தஞ்சு உருண்டை கிட்ட கிடச்சிருக்கு ஒரு கிலோவுக்கு. இந்த சைஸுக்கு இந்த சைஸ் தான் நான் உருட்டியிருக்கேன். இந்த அளவு நீங்கள் நான் செய்கிற மாதிரி இந்த அளவுக்கு பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you friends.